எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு அடையாளம் சொல்வார்கள். ஃபித்னா, குழப்பங்கள் ஏற்படுகின்ற நேரம் இருக்கிறது. இந்த குழப்பங்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் தான் ஒரு மனிதனுடைய கத்ரத்துல் கல்ப், இதயத்துடைய அசுத்தமும் சஃபாஉல் கல்ப், இதயத்துடைய தூய்மையும் வெளியாகும். எப்ப ஏற்படும்? சும்மா இருக்கிற நேரத்தில் வெளியாகாது. எப்ப வெளியாகும் என்று சொன்னால் குழப்பங்கள் ஏற்படுகிற நேரத்தில் தான் இவர் யார், இவருடைய தூய்மை என்ன, இவருடைய அசுத்தம் என்ன என்பதெல்லாம் குழப்ப நேரங்களில் அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், அவரது வார்த்தைகள், அவரது பேச்சுக்கள், இவைகளெல்லாம் என்ன செய்யும், வெளியாகும். அப்படி என்ற ஒரு அருமையான வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் அது போன்ற இடங்களில் நிலைக்கின்றவர்கள் அதிகமாக இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. அது போன்ற நேரங்களில் அதிகமாக தாம் குழப்பம் ஏற்படாத நேரத்தில் எப்படி இருந்தோமோ அதே நிலையில் நிலைப்பவர்களை எங்களால் என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. குறிப்பாக இந்த ரமலானிலே நாம் நிறைய யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நான் சொல்லுகின்ற பொழுது சமூக ரீதியாக மட்டும் நாம் இதை யோசிக்க கூடாது. குடும்ப வாழ்க்கையிலே கூட எடுத்து பாருங்கள். நம் குடும்பத்திலே வாழுகிற நேரத்தில் மனைவி, பிள்ளைகள், இவர்களிடத்திலாவது எங்களுக்கு விட்டு கொடுத்து நடக்க முடிகிறதா என்று நினைத்து பாருங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர்களிடத்திலே விட்டு கொடுத்து விடுவதனால் நீங்கள் நஷ்டமடைய போவதில்லை. அவர்களிடத்திலே நீங்கள் விட்டு கொடுத்து விடுவதனால் தோல்வி அடைய போவதில்லை. ஒரு தந்தையிடத்திலும் தாயிடத்திலும் ஒரு மகன் பணிந்து செல்வதனால், ஒரு மகன் ஒரு வாதத்தை விட்டு கொடுத்து விடுவதனால், நான் தான் தவறு செய்தேன் என்று சரியாக இருந்தும் உலக விஷயங்களை தவறை ஏற்றுக்கொள்வதனால் தோல்வி அடைய போவதில்லை. தந்தைக்கு முன்னால் ஒரு மகன் தோல்வி அடைய முடியுமா? பெரும்பாலும் முடியாது, ஒரு சில விதிவிலக்கான இடங்களை தவிர. ஒரு தாய்க்கு முன்னால் ஒரு மகன் தோல்வி அடைய முடியுமா? பெரும்பாலும் இல்லை. இருந்தும் கூட எங்களால் என்ன செய்ய முடியவில்லை, எங்களால் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. தந்தையிடத்திலே விட்டுக் கொடுக்க முடியவில்லை, தாயிடத்திலே விட்டுக் கொடுக்க முடியவில்லை, மனைவிடத்தில் தோல்வி அடைய முடியவில்லை. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செய்தி நாம் நிறைய படிக்கிறோம். ஆனாலும் அதிலே குடும்ப ரீதியான விஷயத்தை மட்டும்தான் நாம் அவதானிக்கிறோம். நபி அவருடைய உள்ளத்துடைய தூய்மையை நாம் அதிலே என்ன செய்யவில்லை, அவதானிக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த உணவு தட்டு வருகிறது. அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை உடைத்து விடுகிறார்கள். அங்க ஒரு சில நபித்தோழர்கள் கூட என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது, கையிலே ஹாவுஸ் இருந்தது, அதாவது ஒரு கல்லு, அதால உடைத்தாங்கன்னு வருது. அதால தட்டி என்ன செய்தார்கள், அதை உடைத்தார்கள். அந்த இடத்திலே அது ரெண்டாக என்ன செய்து, ஃபன்ஃபலகத், இரண்டாக மாறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வேலை என்ன தெரியுமா? குனிந்தார்கள், எடுத்தார்கள், அந்த பாத்திரத்திலே வைத்தார்கள். அதை கொண்டு போய் வச்சுட்டு அந்த வீட்டில் ஒன்றைக்குமே அந்த பாத்திரம், அதை கொடுத்து அனுப்பிவிட்டு என்ன சொன்னார்கள், காரத் உம்முக்கும், உங்கள் தாய் வந்து ரோசப்பட்டு விட்டார்கள். இவ்வளவுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உச்சகட்டமாக சொன்ன ஒரு வார்த்தை. வேற எதுவுமே என்ன செய்யல, சொல்லவில்லை. இதிலே குடும்ப வாழ்க்கையில் நபி அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றது ஒரு பகுதி, நபி அவர்களுடைய இதயத்துடைய தூய்மை இன்னொரு பகுதி.
சஃபா உல் கல்ப். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அப்படி நடந்ததை வைத்து என்னதெல்லாம் ஒரு மனதால யோசிக்க முடியும் தெரியுமா? அதை ரசூலுல்லாஹ் அங்க யோசிக்கல. நான் அல்லாஹ்வுடைய தூதர், நாங்க இப்படி நடந்தோம்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, இதன் மூலம் என்ன இதுக்கு போற நான் சொல்றேன், நீயே இந்த சொல்ல கேட்கலண்டா பின்னால் உள்ள மக்கள் இந்த சொல்லை கேட்பார்களா? இந்த மாதிரி ஒரு 4 பேர் பார்க்க இப்படி நடந்து கொள்ளலாமா? இது இந்த மாதிரி 1000 கேள்விக்கு மேல் நமது அறிவாளித்தனத்தை நிரூபிப்பதற்கு நிறைய இருக்குது. அதை எதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, கேட்கவில்லை என்பதை பார்க்கிறோம். எதனால் இது ஏற்படுகிறது? இதெல்லாம் சஃபாஉல் கல்ப், இதயத்துடைய தூய்மையான அந்த தன்மை, அதனால் தான் ஏற்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, மனிதருக்கு என்ன சில அதுகான்கள், சில தகாயின்கள் இருக்கும். அதாவது உள்ளத்திலே இருக்கக்கூடிய சில குறைகள், சில போராட்டங்கள் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவைகள் நம்மளை வெற்றி அடைய செய்கின்ற அளவில் நாம் மாறிவிடக் கூடாது. நாங்கள் தோல்வி வருகின்ற இடத்துக்கு வரக்கூடாது. பிள்ளைகளுக்கு முன்னால், அதே போல தாய் தந்தைக்கு முன்னால், மனைவிக்கு முன்னால் எங்களால் தோல்வி அடைய முடியவில்லை. தோல்வி அல்ல அது, விட்டுக் கொடுப்பது, பணிவாக போவது, அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது, அது கூட நம்மளால் முடியவில்லை. அவள் ஒரு நாள் வெளியே போய் நான் சொன்ன உடனேயே என் கணவர் தோல்வி அடைந்து விட்டார்னு சொல்ல போறாங்களா? சொல்ல போவது கிடையாது. இந்த குடும்பம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அந்த குடும்பம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை குறையும். ஆனா நம்மளால முடியவில்லை. எங்களது கௌரவம், எங்களது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள், எங்களது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் எம்மால் அகற்றிக் கொள்ள முடியவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலானில் நாம் சிந்திக்க வேண்டிய பகுதிகளில் வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, இந்த பகுதியையும் நாம் நிறைய சிந்திக்க வேண்டும். இந்த பகுதியையும் நிறைய சிந்திக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதை நான் இந்த ரமலானோடு சம்பந்தப்படுத்தி ஒரு சில வணக்க வழிபாடுகளில் சொல்வதாக இருந்தால், அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் காலத்திலோ ரமலான் அல்லாத காலத்திலோ ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த நல்ல மக்கள் யாரும் இபாதத்துக்களை வைத்து பெருமை அடிக்கின்றவர்களாக இருக்கவில்லை. இபாதத்துக்களை வைத்து பெருமை அடிக்கின்றவர்களாக இருக்கவில்லை. இன்றைக்கு எந்த நிலைமை ஆகிவிட்டது என்று சொன்னால், அமல் செய்வதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து முடிக்கிற, நீ எவ்வளவு குர்ஆன் முடிச்சுக்கிற, நான் எவ்வளவு குர்ஆன் முடிச்சுக்கிறேன் என்று சொல்லி அதை அறிமுகப்படுத்தி அதை வந்து அதனூடாக ஒரு சந்தோஷம், அதனூடாக என்ன ஒரு சந்தோஷத்துக்காக இதை செய்து கொள்கின்றார்கள். இது ஒரு நாளும் மார்க்கத்தை ஒருவருக்கொருவர் தூண்டுதலுக்காக செய்கின்ற விஷயம் அல்ல. அண்மையிலே ஒரு செய்தி வருகிறது, குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்திலே குர்ஆனை இப்பொழுது இரண்டாவது முறை முடிக்க போகிறார்கள். அதை லைவாக நீங்கள் பார்க்கலாம், அதை லைவாக பார்க்கலாம். இதெல்லாம் மார்க்க ரீதியான குர்ஆன் சுன்னாவுக்கு ஏற்ற அந்த நன்மக்களுடைய வரலாற்றுக்கு சம்பந்தம் இல்லாத செயல்பாடுகள். இப்படியெல்லாம் நாங்கள் வந்து இத்தனை ஹத்மா இவ்வளவு குர்ஆனை முடித்திருக்கிறோம் என்று சொல்லி உலக அளவில் பெருமை அடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக யாரும் இருக்கவில்லை. இமாம் ஷாஃபி இவ்வளவு முடித்தார், இமாம் அபூ ஹனீஃபா இவ்வளவு முடித்தார், இமாம் புகாரி இவ்வளவு குர்ஆனை முடித்தார் என்று வரக்கூடிய எல்லா செய்திகளுமே அவர்கள் யாரிடத்திலும் சொல்லி வந்தது கிடையாது. அவர்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அனுதினம் இருக்கக்கூடிய மாணவர்கள் மூலம் என்ன செய்தது, வெளிப்பட்ட செய்திகள், அவர்களது விசாரணைகளின் மூலம் வெளிப்பட்ட செய்திகளை தவிர அவர்கள் உலகத்திற்கு பெருமை அடித்தது கிடையாது. அதை வைத்து மக்களுக்கு சொன்னது கிடையாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது எதனது வெளிப்பாடு என்று நினைக்கிறீர்கள்? அற்பமான நம்ம செய்யக்கூடிய கொஞ்சமான அமல்களில் கூட நம்மளால் பொறுமையாக இருக்க முடியவில்லை, இன்னொருவருக்கு சொல்லாமல் இருக்க முடியவில்லை. கல்பு அவ்வளவு பலகீனம், இந்த இதயம் என்ன அவ்வளவு பலகீனமான நிலையில் இருக்கிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அல்ல இது. அதே ஆமிர் என்று சொல்லக்கூடிய சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரரிடத்தில் ஆமிர் என்று சொல்லக்கூடிய அந்த பேரர் தன் தாயிடத்திலே வந்து கேட்கிறார், ஒரு சிலரை நான் பள்ளி வாயிலே பார்த்தேன், அவர்கள் குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது, மார்க்க உரைகள் சொல்லப்படுகின்ற பொழுது சத்தமிட்டு அழுகிறார்கள், சிலர் மயங்கி விழுந்து விடுகிறார்கள், சிலருடைய முகங்கள் சிவந்து விடுகின்றன அப்படி என்று சொல்லி அந்த தக்வாவை பற்றி சொல்கிறார்கள். அப்ப அந்த அதாவது தந்தை அல்லது தாய் சொல்கிறார்கள் அந்த ஆமிருக்கு, அதாவது லா தஜ்லிஸ் மாஹும், அவர்களோடு உட்கார வேண்டாம், ஃபஇன்னஹும் ஷயாத்தீன், அவர்கள் ஷைத்தான்கள். நாம் இதைவிட இரையச்சம் உள்ளவர்களோடு வாழ்ந்திருக்கிறோம். யாரு? அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள். அவர்கள் யாரும் இந்த மாதிரி சத்தமிட்டதும் கிடையாது, இந்த மாதிரி முகம் சிவந்து மயங்கி விழுந்ததும் என்னது கிடையாது. இது தக்வாவுக்குரிய அடையாளம் கிடையாது என்று என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் அந்த அறிஞர்களுடைய வாழ்க்கை நாம் என்ன காண்கிறோம்? பேணுதலை காண்கிறோம். எது இறைவனுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே உள்ள அமலாக இருக்க வேண்டுமோ அது அங்கேயே என்ன செய்கின்றன, சுருங்கி விடுவதை நாம் என்ன செய்கிறோம், காணுகிறோம். வெளியே போய் விளம்பரப்படுத்துகின்ற அமைப்பிலே என்ன செய்யவில்லை, அவைகள் இருக்கவில்லை. ஆனால் உளநோயின் காரணமாக, அதாவது இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால், கார்டு அடித்து இந்த கிர்தாசியாக்களை வச்சுக்கிறாங்க அமல்களை நோட் பண்றதுக்கு, அமல்களை நோட் பண்ணுவதற்கான கார்டு வச்சுக்கிறாங்க. தஹஜ்ஜத்துக்கு வந்தா ஒரு மார்க், அதே போல வித்திரு தொழுதா ஒரு மார்க், அதே போல சுபவுக்கு முன்னால தொழுதா ஒரு மார்க். இதன் மூலமாக பயிற்சி கொடுக்கிறோம் என்கின்ற நல்லெண்ணம் தான். ஆனால் கம்மின் முரீதின் லில் கைரி லம் யுத்ரிகுஹு, எத்தனையோ பேர் நல்லதை நினைப்பார்கள், அடைந்து கொள்ள மாட்டார்கள். எத்தனையோ பேர் நல்லதை நினைப்பார்கள், அடைந்து கொள்ள மாட்டார்கள். இப்படி ஒரு தர்பியா, இப்படி ஒரு வழிமுறை நபிகளார் செய்தார்களா, நபித்தோழர்கள் செய்தார்களா? இல்லை. எதன் காரணமான வெளிப்பாடு இது? அன்புள்ள சகோதரர்களே, உள்ளத்திலே திருப்தியின்மை, உள்ளத்திலே மகிழ்வின்மை வெளிக்காட்டுவதன் மூலம் மட்டும்தான் உள்ளம் என்ன செய்கிறது, நிறைய பேருடைய உள்ளம் சாந்தி அடைகிறது. அப்படி அல்ல சகோதரர்களே, வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலே எமக்குள்ள பிரச்சனைகள் சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, சமூக வாழ்க்கையில் எமது அந்த மனக்குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை கண்டுகொள்ளாமல் போவதிலும், மார்க்க விஷயங்களை தவிர்ந்த மற்ற விஷயங்கள் எல்லா விஷயங்களிலும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் போவதிலும், விட்டு கொடுப்பதிலும், மன்னிப்பதிலும் தான் இந்த உலகத்துடைய அழகான வாழ்க்கையே அமைந்திருக்கிறது. இந்த உலகத்துடைய அழகான வாழ்க்கையே என்ன செய்கிறது, அமைந்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள்.
இது எங்களால் முடிகிறதா என்று கேட்டால் இல்லை. எங்களால் அது முடியவில்லை என்றால் என்ன காரணம்? இஹ்லாசின்மை, மனநோய்களுடைய அதிகம், நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை தேடவில்லை என்கின்ற இந்த ஹகீகத், இவைகள் தான் காரணம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அவர்கள் கேட்கிறார்கள், எதை நாம் செலவழிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா இரண்டு விஷயத்தை ஒரே கருத்திலே வரக்கூடிய ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். குலில் அஃப்வ, அவர்கள் மேலதிகமாக உள்ளதை செலவழிக்கட்டும். இன்னொரு கருத்து, மன்னிப்பை அவர்கள் செலவழிக்கட்டும். அவர்கள் என்ன செய்யட்டும்? மன்னிப்பை செலவழிக்கட்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். மேலதிகமாக உள்ளதை செலவழிக்கட்டும், அடுத்தது அஃப், மன்னிப்பை அவர்கள் செலவழிக்கட்டும். இந்த ரெண்டு வரக்கூடிய ஒரு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் உயர்ந்த இடத்திற்கு அடைவதெல்லாம், சிறந்த உள்ளமான நிம்மதியான உள்ளத்தோடு இருப்பதெல்லாம் மன்னிப்பிலும் விட்டுக் கொடுப்பிலும் அராஜகமற்ற அந்த தன்மையிலும் மனதிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பணிவிலும் அந்த இடத்தில் தான் மனிதன் என்ன செய்கிறான்? வெற்றி பெறுகிறான். எவ்வளவு தவறும் நமக்கு அவர்கள் செய்து விடட்டும், ஆனால் இந்த மன்னிப்பு இருக்கிறதே, விட்டுக் கொடுப்பு இருக்கிறதே, அல்லாஹ்விடத்தில் உங்களை உயர்ந்த இடத்திலே தான் கொண்டு வைக்குமே தவிர உங்களை ஒரு நாள் என்ன செய்யாது, உங்களை தாழ்ந்த இடத்தில் கொண்டு வைக்காது. உங்களுக்கு பெரிய அந்தஸ்துக்களை தான் அது கொண்டு வந்து தரும். ஆனால் எங்களால் முடியவில்லை என்பது ஏன் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நாம் எங்களுக்குள்ளே உண்டாக்கி கொள்ள வேண்டும். நிறைய இருக்கிறது, இதில் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. விகிதாசாரம் குறைய இருக்கலாம், கூட இருக்கலாம். விகிதாசாரம் கூட இருக்கலாம், குறைய இருக்கலாம். மனித இயல்புல எவ்வளவு இருக்கும் என்று இறைவன் விதியாக படைத்திருக்கிறான், அது வேறு. அதை விட கொஞ்சம் அதிகமாகவோ நிறைய அதிகமாகவோ இருந்து கொண்டிருக்கிறது. போராடி இந்த ரமதானை நாம் அது போன்ற அப்கான்கள் இருந்து எங்களை விடுதலை பெறுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும், அதற்காக போராட வேண்டும். எமது உளக்குறைகள் என்ன? நாம் பவுண்டரி எல்லைகள் போட்டு வைத்து மன்னிக்க முடியாது, விட முடியாது, விட்டுக் கொடுக்க முடியாது என்று வைத்திருக்கக்கூடிய எல்லைகள் என்ன? அவைகளெல்லாம் உடைத்தறிவதனால் இந்த தீனுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? இல்லை என்றால் உடை தெரிந்து விடுங்கள். எங்களுக்கு மிக பெருமதியான ஒன்றாக தீன் தான் இருக்க வேண்டும். அந்த தீன் அல்லாமல் எங்களுக்கு பாதிப்பு வருகிறதா, எனது அந்தஸ்துக்கு பாதிப்பு வருகிறதா, அது ஒரு பிரச்சனையே கிடையாது என்று விட்டுக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு நாம் வருவோம் என்றால் நாம் தான் சிறந்தவர்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் தான் மிகவும் தூய்மையானவர்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சஃபா உல் கல்பை, தூய்மையான இதயத்தை, விட்டுக் கொடுக்கக்கூடிய இதயத்தை அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பான.